ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome channel.
வாங்கண்ணே வாங்கண்ணே, அண்ணன் வந்தாப்புல ஒரு பக்காவான வீடு கொண்டு வந்துருவாப்புல. ஆனா இன்னைக்கு என்ன வீடு கொண்டு வந்திருக்கீங்க?
ஆமாங்க சொந்தங்களே, இன்னைக்கு தரமான ஒரு வீடு தாங்க கொண்டு வந்திருக்கிறோம். நிறையா பேர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பட்ஜெட்டில் வீடு கொண்டு வாங்கன்னு கேட்டிருந்தீங்க. அதுக்கேற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு முக்கால் சென்டில் ரெண்டு பெட்ரூம், ரெண்டு பெட்ரூம் அட்டாச் பாத்ரூம், நமக்கு கிச்சன் எல்லாம் கொடுத்து நச்சுன்னு போர்வெல், டிடிசி பிளான் எல்லாமே கொடுத்து ஒரு தரமான வீடு கரியாம்பாளையத்தில் கொண்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரி வீடெல்லாம் வந்தால் உடனே சேல் ஆயிருங்க, மிஸ் பண்ணாதீங்க சொந்தங்களே. வாங்க சொந்தங்களே, இந்த வீடியோ இந்த வீட்டோட ஃபுல் ரிவ்யூ இந்த வீடியோ பார்த்து வச்சுக்கலாங்க. வீடியோ அப்புறம் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆல் வச்சுக்கோங்க. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு முப்பதுக்கு நாற்பதுக்கு டைமென்ஷனில் முப்பது அடி தார் ரோட்டுக்கு மேலே நமக்கு ரெண்டே முக்கால் சென்ட்டில் நச்சுன்னு ஒரு தொள்ளாயிரத்தி அறுபத்தொரு square feet built up area plan பண்ணி பாருங்கள். பார்க்கறக்கே கம்பீரமான ஒரு வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. பட்ஜெட்லிங்க முப்பது அடி தார் ரோட்டுக்கு மேலே இந்த விற்பனைக்கு வந்திருக்குங்க. நல்ல நேர்த்தியாகவும் குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் இல்லாமல் செங்கல்லையும் செட்டிநாடு சிமெண்ட்லையும் இந்த வீடை கட்டியிருக்கிறாங்க. கேட்டை நல்ல ஒரு பெரிய கேட்டை வந்து பார்த்தீங்கன்னா நச்சுன்னு பெரிய கார் நிப்பாட்டுற அளவுக்கு கார் பார்க்கிங் நமக்கு கொடுத்துருக்காங்க. லேசர் கேட்டில் கேட் கொடுத்துருக்காங்க. எலிவேஷன்ஸ் நல்லா போட்டிருக்காங்க. நமக்கு பன்னெண்டுக்கு எட்டரைங்க சைஸில் நமக்கு ஒரு கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நமக்கு சிட் அவுட்டு அஞ்சரை அஞ்சரைக்கு ஒரு பத்துங்க சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிட் அவுட் நம்ம நீட்டாக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஜலமோலில் தண்ணி தொட்டி நம்ம கொடுத்துருக்காங்க. போர்வெல் கொடுத்துருக்காங்க. டிடிசிபி பிளான் கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க்லாம் நேர்த்தி பண்ணி கொடுத்துருக்காங்க. அவுட்டர் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. போர்வெல் சுவிச்சஸ் எல்லாம் வந்து நச்சுன்னு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் நமக்கு கிழக்கு பார்த்து நமக்கு மெயின் டோர் டீ குட்டில் நல்ல பெரிய டோர் கொடுத்துருக்குறாங்க. பதினொன்றுக்கு பதினேழுங்கிற சைஸில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய லிவிங் ஹால் நமக்கு ஒன்று கொடுத்துருக்குறாங்க. ஹாலில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு விண்டோஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. அக்னி மூலையில் கிச்சன் வந்து பதினொன்றுக்கு எட்டுங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க்லாம் நேற்றே கொடுத்துருக்காங்க. எக்ஸாஸ்டர் ஃபேன் போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூம் நமக்கு பதினொன்றுக்கு பத்துங்கிற சைஸில் ஒன் சைட் பெயிண்டிங்லாம் கொடுத்து ரெண்டு விண்டோஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் நேர்த்தி பண்ணி கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் நமக்கு ஆறுக்கு அஞ்சுங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. இங்கேயும் டைல்ஸ் ஒர்க் நேர்த்தி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பட்ஜெட்டுக்கு இந்த வீடு செம்ம ஒர்த்துங்க. கோயம்புத்தூர் சத்தி ரோட்லேருந்து கரியாம்பாளையத்துலேருந்து ஜஸ்ட் டூ கிலோமீட்டர் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு வேணுங்கிறவங்க மிஸ் பண்ணாமல் ஸ்க்ரீனில் ஓடிட்டு இருக்க நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா கால் பண்ணி தெரிஞ்சுக்குங்க. எல்லா விஷயத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃபர்மேஷன் வேணால் தெரிஞ்சுக்குங்க. செகண்ட் பெட்ரூமும் நமக்கு பதினொன்றுக்கு பத்து சைஸில் கொடுத்துருக்காங்க. வால் ஸ்ட்ரக்சர் ஒர்க் பெயிண்டிங் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதோட அட்டாச் பாத்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா ஆறுக்கு அஞ்சு சைஸில் இங்கேயும் டைல்ஸ் ஒர்க் நேர்த்தி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டே முக்கால் சென்ட் நம்ம கிழக்கு பார்த்தா வாசல் வச்ச இந்த two B H K with car parking வீட்டோட மொத்த விலை நமக்கு நாற்பத்தி அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த விலைக்கு இந்த வீடு செம்ம ஒர்த்துங்க. சுற்று வட்டாரத்தில் இந்த இந்த மாதிரி பட்ஜெட்டுக்கு வீடே கிடையாதுங்க. அவுட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு இந்தியன் ஹால் போட்டு கொடுத்துருக்காங்க. அவுட்டர் ஸ்டேர் வச்சுருக்காங்க. பில்லர் போட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. மேலே வீடு வேணும் எடுக்கிற மாதிரி எடுத்துக்கலாங்க. இந்த ஒரு வீட்டோட ஃபுல் டீட்டெயில் வேணுங்கிறவங்க நமக்கு ஸ்க்ரீனில் நம்பர் கால் பண்ணி புக் பண்ணிங்க. இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுறேங்க. ஒருவேளை இந்த வீடியோ உங்களுக்கு தேவைப்படலாங்க.